நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை சாயங்காலம். காய்கறி எல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிறதுனால நேற்று வாங்கிட்டு வந்துட்டோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு மணி இருக்கும் வீட்டிலேருந்து கிளம்புனோம் ஈவினிங் போல். ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியே வேலை இருந்தது. நம்ம கோயிலில் வந்து கும்பாபிஷேகம் வருது, அதாவது வருஷாபிஷேகம் ஊரில் உள்ள கோயிலில். அது கோ வந்து கொஞ்சம் நிறைய பேருக்கு நோட்டீஸ்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டு வரதுக்கு பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. அதனால் அஞ்சு மணிக்கு மேலே தான் கடைக்கு கிளம்புனோம். கொஞ்சம் காய்கறி அப்புறம் மளிகை ஐட்டங்கள் வாங்க வேண்டியது, ஸ்டேஷ்னரி, பசங்களுக்கு டிஃபன் பாக்ஸு லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருந்ததா. அதுக்காக பார்த்திங்கன்னா கடைக்கெல்லாம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு மணிக்கு மேலே தான் கிளம்பியிருந்தோம். அன்றைக்கி சஷ்டி விரதையாக விரதம் வேறு. அதனால் பார்த்திங்கன்னா செம்ம டயர்டாகிட்டு அதில் வாங்கிட்டு வந்த காய்கறி பாத்திரங்கத்திரம் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு படுத்தாச்சு. காலையில் எழுந்துச்சி அடிச்சு பிடிச்சி குழம்பு சமையலெல்லாம் முடிச்சுட்டு பசங்களையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். அனுப்பிட்டு மத்தியானத்துக்கு மேலே தான் பார்த்திங்கன்னா இந்த காய்கறி மளிகை ஐட்டங்கள் எல்லாம் ஒதுங்க வச்சேன். இந்த பாத்திரங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேலாயுத நகரில் வாங்கிட்டு வந்தேன். அந்த கூட்டு பொரியெல்லாம் வைக்கிறதுக்கு சின்ன சின்ன கிண்ணம், அதாவது சாப்பாட்டுக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கிறதுலே ஒரு குட்டி கிண்ணம், இதில் ஒரு மூணு, அப்புறம் ரசம் ஊற்றுற மாதிரி பாத்திரம் மூணு, அப்புறம் ஏதாவது கூட்டு இருந்ததுன்னா உள்ளே போட்டு அதை ரெண்டு கூட்டு என்னைக்கா செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு துவையல் ஏதாவது அரைச்சி கொடுக்குறோன்னா இந்த மாதிரி டப்பாவில் போட்டு மூடி கொடுக்கலாம்ல, அதுவும் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் மற்றபடி எல்லாம் காய்கறி ஐட்டங்கள் எல்லாமே வாங்கிட்டேன். மேக்ஸிமம் இந்த வாரத்துக்கு தேவையான காய்கறி குழம்புக்கு பொரியலுக்கு அப்புறம் குருமா வைக்க இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் நிறைய வாங்கிட்டேன். தேங்காவும் மாங்காவும் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து அம்மா கொண்டு வந்தாங்க, அது இருக்குது. அப்புறம் கொஞ்சம் பழைய காய்கறி எல்லாம் இருந்தது. பழைய காய்கறினா சின்ன வெங்காயம் கொஞ்சம் மிச்சம் கிடந்தது. அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தோலெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எல்லாம் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சாச்சு. ஏன்னா இப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து அடுத்த வாரத்துக்கு வந்து பிரச்சனையே இல்லாமல் போய்கிட்டு இருக்கும். இல்லைனா என்னது எங்கே இருக்குன்னுட்டு தேடிட்டு அலையணும். கிழங்கு பார்த்திங்கன்னா கருணக்கிழங்கு, சேமங்கிழங்கு, சேனக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, இந்த நாலு கிழங்கு வாங்கி வச்சுருக்கேன். இது இருந்ததுன்னா நம்ம ஏதாவது ஒரு குழம்பு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி அனுப்பிடலாம். அதுக்காக தான் நாங்கள் வந்து கருணக்கிழங்கு மட்டும் நான் எங்கே கிடச்சாலும் டக்குன்னு வாங்கிடுவேன். ஏன்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது போன மாதம் வாங்கின இஞ்சி அது எப்படியோ உள்ளுக்குள்ளேயே கிடந்து முளைச்சி கிடக்குது. அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்புறம் புதினா மல்லியெல்லாம் எல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் ஆஞ்சி க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாவு அரைக்க வேண்டியிருக்கு. நல்லா லீவ் விட்டான்னு விட்டாங்க, தோசைக்கு மாவே அரைக்கிறது கிடையாது. என்னத்தையாவது போட்டு ஒப்பேத்திக்கலாம், சாப்பாடு கூட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் மாவெல்லாம் அரைக்க வேண்டியது அரைச்சிட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்த வேர்க்கடலை காய்கறி வாங்கும்போது வாங்கிட்டு வந்தோம். அந்த வேர்க்கடலை கொஞ்சம் அவிச்சு சாயங்காலம் ஸ்நாக்ஸுக்கு காஃபியும் அதுவும் வச்சு கொடுத்துட்டேன் பசங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று சஷ்டிங்கிறதுனால நாங்கள் நான்வெஜ் எதுவுமே சாப்பிட்லையா ஞாயிற்றுக்கிழமை. அதனால் பாப்பா வந்து சிக்கன் கேட்டுக்கிட்டே இருந்தா. அதனால் சரி நான் சிக்கன் பிரியாணி வீட்டில் செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. வீட்டில் பிரியாணி செஞ்சால் ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பிரியாணி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டு காலையில் ஆஃபீஸ் போகும்போதே ஒன் கேஜி சிக்கன் எடுத்தாந்து வைக்க சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உள்ள கோழி மூணு கோழி குஞ்சு வாங்கணும்னு சொல்லி ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதில் ரெண்டு செத்து போச்சு. இப்போ இந்த ஒரு கோழி மட்டும்தான் உயிரோடு நிற்கிது. அந்த சிக்கன் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அதை பார்த்திங்கன்னா நான் காலையிலே மசாலாலாம் தடவி வச்சிட்டேன். அதாவது பாதி சிக்கனை வந்து பொரிக்கிறதுக்கும் மீதியை வந்து பிரியாணி பண்ணுறதுக்கும். அதனால் ஈவினிங் போல் பண்ணால் நல்லா சூடாக சாப்பிட்டுக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் மசாலா மத்தியானமே தடவி வச்சிட்டேன். அது பார்த்திங்கன்னா வந்த உடனே பாப்பாவுக்கு வந்து ஒரு லெக் பீஸை வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தேன். செம்ம என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. அதான் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டேன். நல்லா இருக்குது. இதை மாதிரி டெய்லியுமே ஒன்று ஒன்று பொரிச்சு வச்சிங்கன்னா எப்படி இருக்கும், சூப்பராக இருக்கும். டெய்லியும் ஒன்று ஒன்று பொரிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருந்தா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
நல்லா பார்த்திங்கன்னா லாலிபாப் மாதிரி அந்த லெக்கில் இருக்க அந்த பீஸ் எல்லாம் தள்ளி விட்டு பொரிச்சு விட்டுருந்தோன்னா சூப்பராக இருந்தது. உண்மையிலே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அவ்வளோ நல்லா இருந்தது. அப்புறம் பசங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு டியூஷ் டியூஷனுக்கு அனுப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் பா பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஏழு மணிக்கு அப்புறமா தான் செஞ்சேன். ஏன்னா குமரன் வந்து எட்டு மணிக்கு வருவான், பாப்பா வந்து ஒம்பது மணி ஆகும். அதனால் சூடாக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலே தான் பிரியாணி செஞ்சேன். இது ஃபுல்லாக எப்படி செஞ்சேன்ட்டு வீடியோ எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பாதி வீடியோக்கு மேலே அப்படியே கட் ஆயிடுச்சு, நானே கவனிக்கவே இல்லை. என்ன செஞ்சுருக்கேன்னு சிம்பிளாக சொல்லியிருந்தேன். எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு தாளித்து வெங்காயம் போட்டு இஞ்சி பூண்டெல்லாம் போட்டு நல்லா வதக்கிருக்கேன். அதாவது வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாறணும், அந்தளவுக்கு வ வதக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டோன்னா அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி, புதினா, மல்லி இலை இதெல்லாம் போட்டு அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். அப்புறம் அது கூட பார்த்திங்கன்னா உப்பு, மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ஒரு அரை டம்ளர் தயிர் எடுத்து நல்லா பீட் பண்ணிக்கணும். அந்த ஒரு மாதிரி அப்படியே ஊற்றணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி தர தரையாக தெரியும். அது நல்லா ஸ்பூன் வச்சு அடிச்சிட்டோம்னா அப்படி கிரேவி மாதிரிக்கு ஆயிரும். அதெல்லாம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வாங்கி வைக்க சிக்கனையும் நல்லா ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். மத்தியானமே க்ளீன் பண்ணி தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு தடவை அலசி அதையும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், பிரியாணி அரிசி தான். அதுக்கு ஒரு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதிச்சுன்னு பார்த்திங்கன்னா அரிசி போட்டேன். அரிசி போட்டு நல்லா ஒரு ரெண்டு விசில், அதாவது ஒரு விசில் வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு வச்சேன். அதுக்கப்புறம் சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்டேன். அவ்வளோதான், ஆஃப் பண்ணி வச்சு அந்த ஃப்ரெஷர் எல்லாம் போனோன்னு எடுத்தேன். பிரியாணி சூப்பராக இருந்தது, நல்லா பொல பொலன்னு. அப்புறம் கொஞ்சமாக சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவி வச்சுருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதையும் பொரிச்சாச்சு. சூப்பராக பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னுட்டு, நல்லா சூப்பராக இருந்தது. ஆனால் எங்கள் வீட்டு பிரியாணி வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் கம்மியாக இருக்கும். காரம் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவோங்கிறதுனால நீங்கள் காரம் சாப்பிடுவீங்கன்னா இது கூட ஒரு பச்சை மிளகாய் போட்டு அந்த தக்காளியெல்லாம் அரைச்சோம்ல, அது கூட பர அரைச்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், ரைத்தா, வெங்காயம்லாம் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஃபேமிலியோடு உட்காந்து சாப்பிட்டு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு தனித்தனியாக சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தோம். இன்றைக்கி எல்லோரும் ஒன்றா உட்காந்து நல்லா ஒரு புடி செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. சிக்கன் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னுட்டு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.